சுபாஷ் சந்திர போஸ் அப்படியே இருக்கான் பார்த்தாள் நான் பயந்துட்டேன் அந்த ஃபேமிலியிலிருந்து ஏதோ அந்த ஜீன் தானம் இருக்கலாம் ஒரு சாதிக்குள் அவர் அடங்காதவர் என்பதை இந்த திரைப்படத்தின் மூலமாக அனைவரும் தெரிந்து கொள்ள போகிறார்கள் இந்த தேவரையாவுடைய படத்தை இயக்குவதற்கு முழு தகுதியும் உள்ள இயக்குநர் திரு பாராட்டுகின்றனர் உங்கள் லுக்கை பார்த்தா கொஞ்சம் பயமாது அவ்வளவு பக்காவா அந்த வேஷத்துக்கு பொருத்தமான ஒரே இந்தியாவிலேயே திரு பஷீர் அவர்களாக உண்மையிலுமே கதாபாத்திரத்தை உன்னையே அன்னையிலிருந்து அவர் புலால் உண்பதை நிறுத்தி விட்டார் நிறைய சொல்றாங்க தேவரையான ஜாதி ஜாதி தலைவரே கிடையாது தேவருக்கும் ஜாதிக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு இந்த படம் சொல்லு நான் பல பஞ்சாயத்து பண்ணியிருக்கேன் நம்ம படங்கள்ல ஆக மட்டும் பதினெட்டு பட்டியன்னா ஆர்வி உதயகுமார் எவனு நினைக்காம இருக்க முடியாது எப்போதும் மக்கள் நெஞ்சில் நேழலாடும் அழைக்கிறோம் இயக்குனர் சங்க தலைவர் ஆர் வி உதயகுமார் அவர்களை நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு சீக்கிரம் உட்காருங்க டக்கு டக்குன்னு பேசிட்டு கிளம்பணும் ஏன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி ஆயிடும் ஏற்கனவே காலையிலிருந்து நாங்கள் தொண்ட தொண்டை தண்ணி வைத்த பல பங்கு பேசிட்டே வந்துட்டு இருக்கிறோம் ஏற்கனவே ஒரு பங்கன் இதுல காட்டிட்டாங்க அந்த ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்சு வச்சு இப்போ ரெண்டாவது இரண்டாவது படம் விழாவை நடத்துகிற இந்த நமது தேசிய தலைவர் குழுவுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் இது ஃபங்க்ஷன் நம்பர் டூ இந்த மேடையில் அமைந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எனது நன்றியும் வணக்கமும் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கம் பெருமை கொள்கிறது என எங்களுடைய இயக்குனர் எங்கள் துணைத் தலைவர் திரு அரவிந்தராஜ் அவர்கள் ஊமை விழிகள் அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலமா ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்திய ஒரு இயக்குனர் அவர் கூட நாங்கள் அதனாலதான் நம்ம பொழப்பு இப்படி ஒரு ஒரு வழியா எல்லாம் இயக்குநர்களாக வளர்த்து விட்ட அந்த திரைப்படத்தின் மாபெரும் இயக்குனர் திரு ஆர் அரவிந்தராஜ் அவர்கள் சாதாரணமான அவங்க மிகப்பெரிய பாடலாசிரியர் கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி அந்த பாட்டை எழுதுன ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க தமிழார்வம் கொண்ட அந்த சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து அவங்க அந்த குடும்பம் இருந்தது இந்த படத்தை இயக்குவதற்கு முழு தகுதியும் உள்ள இயக்குனர் திரு அவர் ரொம்ப ரொம்ப அன்பானவர் மென்மையானவர் ரொம்ப அவர் கூட பழக பழக பேசிட்டே இருக்கணும் இருக்கு எனக்கு முத முதல் பேண்ட் ஷர்ட் எடுத்து கொடுத்தது சினிமாவில் அவர் தான் அது வரை நானு பழைய பேண்டையே மாத்தி மாத்தி போட்டிருப்பேன் உண்மையா சொல்றேன் இதெல்லாம் பொய்ய ஒருத்தர் சிறந்த மனிதராக சிறந்த இயக்குநராக ஒருத்தவரான தன்னோட சேர்ந்து கஷ்டப்பட்ட ஒருத்தனும் என்ன மாதிரி ஆகணும்னு ஒருத்தன் மிகப்பெரிய இயக்குனர் அந்த எங்களுடைய குடும்பத்தின் மிகப்பெரிய இயக்குனர் ஆர் அரவிந்தராஜ் அவர்கள் இந்த படத்தை எவ்வளவு கஷ்டப்பட்டு எனது அருமை தம்பி பஷீர் அவர்கள் அவர்தான் தயாரிப்பாளராக இதை ஆரம்பிச்சார் இந்த படத்தை அவரும் படாத கருணம் போட்டு

இந்த படம் ரிலீஸ் வரும் இன்னைக்கு வரையில அதை கண்ட்ரோல் பண்ணிட்டே இருக்கிறோம் சீக்கிரம் ரிலீஸ் பண்ணிடணும் அப்பதான் நம்மளுக்கும் பிரியாணி கிடைக்கும் இல்லை அவ்வளவு ஒரு ஒரு டெடிகேஷன் அவ்வளவு டெடிகேஷனோட வந்து இந்த படத்தை ஆரம்பிச்சாரு அப்பவே பிரம்மாண்டமாக ஆரம்பிக்கப்பட்ட திரைப்படம் அப்புறம் நடுவுல எஸ் தலைவர் நம்ம எனது நண்பர் சத்யா அவர்கள் அவர் வந்த கட்சியிலே இது கொஞ்சம் சூடு பிடிச்சி படம் நிறைவடைந்து ஒரு நண்பனுக்காக இன்னொரு நண்பன் தோல் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறோமே அதுதான் இது அது சாதாரணமான தோல் அல்லங்க ஒரு மிகப்பெரிய அதாவது சரித்திரத்தில் இது பொன்னே பொன் பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்படுகிற ஒரு திரைப்படம் இது உண்மையாகவே சொல்கிறாங்க சாதாரணமாக யாராலையும் எடுக்க முடியாது ஏன்னா அவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் கொஞ்சம் கருணம் தப்புனா மரணன்ற மாதிரி கூடவே ஒரு ஆராய்ச்சியாளர் அண்ணே வேற எங்க அவரு தப்புனு என்ன அவரு செட்லியே நின்றுப்பாரு இல்லைங்க இப்படி வச இந்த இது தப்புங்க அப்படின்பாரு அவரை வச்சுக்கிட்டு இவரை கண்ட்ரோல் பண்றது பெரிய டென்ஷனா போச்சு அவங்களுக்கு என்ன தேவரையா அப்படியெல்லாம் பண்ண மாட்டாரு பாருங்க ஸோ ஆக கண்ணில் எண்ணெய் ஊற்றிட்டு இல்லை கண்ணில் எண்ணெய் ஊற்றிட்டு இது கரெக்டா போய் சேரணும் சரியான தேவரையாவை பற்றிய சரியான கண்ணோட்டத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக படைக்கப்பட்ட ஒரு படைப்பு தான் இந்த தேசிய தலைவர் நிறைய சொல்றாங்க தேவரையான ஜாதி ஜாதி தலைவரே கிடையாது தேவருக்கும் ஜாதிக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு இந்த படம் சொல்லும் நான் பல பஞ்சாயத்து பண்ணியிருக்கேன் பண்ணிருக்கேன் படங்கள்ல ஆக மட்டும் பதினெட்டு பட்டி ஆர்வி உதயகுமார் அவங்க நினைக்காம இருக்க முடியாது என்ன கோகுலேந்திர மேடம் உங்களையும் நம்ம படம் என்ன என்ன எங்கள் கட்சியில் மிக முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க கௌதமி அம்மா அவர்களோட என்னுடைய அன்பு சகோதரி அவங்க கௌதமி என்னுடைய படத்தில் ரெண்டாவது படத்திலேயே ஹீரோயினா நடிச்சாங்க சிவாஜி சார் சத்யராஜ் சார் நடிச்ச புதிய வானம் படத்துல அது மட்டும் இல்ல நான் எதுக்கு சொல்ல வரேன்னா இது ஒரு நம்ம எல்லாம் படம் எடுத்துருவோம் ஒரு மாமன் மச்சான் கதை அண்ணன் தங்கச்சி கதை மாமன் பொண்ணை லவ் பண்ற கதை இல்லை இதெல்லாம் அப்படியெல்லாம் பண்ணவே முடியாது நான் கூட பயந்தேன் அரவிந்து இது கொஞ்சம் பார்த்துக்கணும் ஜாகிரதையா பண்ணுங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் இருக்கும் ரெண்டரை வருஷம் இருக்கும் மூணு வருஷம் ஆச்சு அந்த மூணு வருஷம் ஏவிஎம் கார்டன் பெருசா இருந்தப்ப ஆரம்பிச்சது பில்டிங் வந்து ஆஸ்பத்திரி ஆயிப்போச்சு என்ன அவ்வளவு நாள் எடுத்திருக்காங்க எதுக்குன்னா அந்த ஆத்தன்டிக்கேஷன் அந்த நாட்கள்ல அந்த காலகட்டத்துக்கு கொண்டு போய் ஒரு காட்சி அமைக்கிறதுக்கு செட் ஆகட்டும் மற்ற வடிவமைப்புகளால் அதிகம் செலவும் பண்ண முடியாது என்ன தயாரிப்பாளர் புதுசு அவருக்கு எதுவுமே தெரியாது எதுக்குங்க அவ்வளவு பயங்கர கஞ்சன் அவருக்கு காசே நிறைய பேத்துக்கு கொடுக்கல அதனால அவர் என்ன சொல்றாரு எங்களுக்கு காசே கேட்காம எல்லாம் பண்ணாங்க அப்படின்ற எழுத்தது தேசிய தலைவரோட படம் யாருங்க காசு கேப்பா வீட்டு சண்டை போடுவாங்களே என்ன எல்லாரும் வந்து நடிச்சிருப்பாங்க தமிழ் இண்டஸ்ட்ரியே வந்து நடிச்சிருக்கும் ஏன்னா சினிமாவை நேசிக்கிற ஒவ்வொருத்தரும் கலைஞர்களுக்கும் இந்த படம் இவர் அந்த கெட்டப் பார்த்து நான் ஆடி போயிட்டேன் ஓ இது ஏதோ பெரிய லெவல்ல இது வரப்போகுதுன்னு அந்த தான் அரவிந்தராஜ் சார் வந்து உண்மையிலுமே அவர் நைட்டெல்லாம் எல்லாம் தூங்கி இருக்க மாட்டார் கடைசியில் எவனாச்சும் முதல்ல கல்லடி அவருக்கு தான் விழு ஏதாச்சும் தப்பு கரெக்டாக அவ்வளவு சிறப்பாக இந்த திரைப்படம் வந்திருக்கிறது என்றால் ஒட்டுமொத்த குழுவும் தயாரிப்பாளரும் சரி பஷீர் அவர்களும் சரி அரவிந்தராஜ் அவர்களும் சரி அந்த ஆராய்ச்சியாளர் அண்ணனும் அவர்களும் சரி இதில் நடித்த நிறைய விஷயங்கள் பார்த்தா காந்தி வந்து பிரமாதமாக இருந்திருக்காரு காந்தி யாரு நடிச்சாங்கன்னு தெரியல யாரு சூப்பர் ஒரு கைத்தட்டு நீங்க பாத்தீங்களா நேரு காந்தி ஆகட்டும் எல்லாம் வந்து எக்ஸ்ட்ரானரியா இருந்தது இவரு சுபாஷ் சந்திர போஸ் அப்படியே இருக்க ஏதோ அந்த ஜீன் தான இருக்கலாம் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஏன்னா இதுல எதுவுமே எந்த ஆத்தன்டிக்கேஷனும் மாறல எல்லாமே அமைப்பா இருந்தது அது அவருடைய மறைவு அவருடைய பூத உடல் புதைக்கப்படுகிற காட்சி வந்த உண்மையுமே அது முழு படமும் பார்த்து அந்த காட்சிக்கு பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாம் அழுதுவீங்க எல்லாரும் சாதாரண தலைவர் அல்ல அன்னைக்கே நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸோட போயிட்டு வந்த டிரெஸ் போட்டுட்டு நின்ன ஒரே தமிழன் அவர் தான் அந்த இந்தியாவுக்காக மாற்று வழியையும் சிந்தித்தவர் அதனாலதான் சொல்றேன் அவருடைய வரலாறு நிறைய நிறைய மறைக்கப்பட்டதுக்கு காரணம் அதுவாக கூட இருக்கலாம் மிக முக்கியமான காரணம் ஒரு சாதிக்குள் அவர் அடங்காதவர் என்பதை இந்த திரைப்படத்தின் மூலமாக அனைவரும் தெரிந்து கொள்ளப் போகிறார்கள் இந்த திரைப்படத்தை வாழ்த்து வந்திருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்தீங்க தான இருக்காங்க தான் பிரமாதமா சொன்னாரன் இளையராஜா அவர்களுக்கு கட்டணை தோறு கேணி அதை சொல்லி மாட்டிட்டார் அவர்கிட்ட அவர்கிட்ட நம்ம பேசும்பே ஜாக்கிரதையா தான் பே திருக்குறளுக்கு வேற ஒரு மொழி இது சொல்லுவாரு ஒரு கருத்துரை சொல்லுவாரு இளையராஜ் அதுக்கு சரியாக இருக்கும் ஆக எல்லாரும் வளர வளர அறிவும் வளர்கிறது நம்மளும் வளரணும் நம்ம இன்னும் அங்கேயே நிக்கிறோம் இன்னும் சினிமா வளரணும் சினிமா நல்ல சினிமா நல்லா தான் இருக்கு சினிமாக்காரங்களெல்லாம் வளரணும் இப்போ எப்படி நல்ல படங்கள் எல்லாம் ஓட வைக்கிறது நல்ல படங்களுக்காவது நிறைய தியேட்டர்கள் கொடுங்க போட்டால் கலெக்ஷனை கரெக்டாக கொடுங்க இதுக்காக ஒரு குரூப் போராடிட்டே இருக்கு நாங்கள் எல்லாம் மேடைக்கு மேடை பேசுகிறேன் எங்களை காப்பாற்றுங்க எங்களை காப்பாற்றுங்க தேவரையா படத்தையாவது காப்பாற்றுங்கள் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி கொடுக்கிறேன் நன்றி ஒரு